ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாருமே வந்து பீச் நோக்கி கிளம்பிட்டு இருக்கோம். நேற்று வந்து எனக்கு டியூன் சிக்ஸோட எம்டி எனக்கு வந்து ஃபோன் பண்ணி, நீங்கள் ஏன் alanganallur பேரை சொல்லி நீங்கள் வந்து அரசியல்வாதிங்க எல்லாரையும் இதில் இழுக்கிறீங்க, நீங்கள் ஏன் கவர்மெண்ட்டை இப்படி கேள்வி கேட்குறீங்க அப்படி கேள்வி கேட்குறீங்கன்னு கேட்டாரு. அவருக்காக வேண்டிய இந்த வீடியோ போடுறேன் நான். அது மட்டும் இல்லாமல் சில வார்த்தைகள்லாம் அவர் விட்டார், நான் அதெல்லாம் சொல்ல விரும்பல. ஸோ நான் கேட்குறேன் சார், இவ்வளோ தூரம் சொன்னீங்களே, எனக்கு அட்வைஸ் பண்ணீங்களே, இன்னைக்கு வந்து எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு இருக்காங்களே, அப்போ இந்த கவர்மெண்ட் என்ன சார் பண்ணிட்டு இருக்கு? நீங்க எங்க சார் போனீங்க கவர்மெண்ட்? சொல்லுங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க சார். டியூன் 6 எம்டிஏ தான் நான் கேட்குறேன். எனக்கு அபிஷியலா பேசணும்னு சொல்லி போன் வாங்கிட்டு எனக்கு கால் பண்ணி மிரட்டினதான் சார் உங்க வேலை முடிஞ்சுது. நான் கேட்குறேன், இப்ப எங்க சார் போனீங்க நீங்க? வாங்க போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல.
இல்ல என்ன ஒரு கேவலமான உங்க கவர்மெண்ட், உங்க காவல்துறை கேக்குறேன். உங்க கவர்மெண்ட் காவல்துறை வெக்கமா இல்லையா? துப்பு கட்ட பயல்களா? ஏன்னா எங்க உணர்வு மக்கள், தமிழ் மக்கள் இல்லாத போது எங்க தோழர்கள் தூக்கிட்டு இருக்கும்போது தூக்கிறீங்களா? அசிங்கமா இல்லடா அவங்க எல்லாருக்கும். ஏன்னா நீங்க தமிழர்கள் தான்டா, நீங்க வன்மையா கண்டிக்கிறோம்டா உங்களை. இதுக்கப்புறம் ஒவ்வொரு போராட்டமும் வெடிக்கும்டா. சத்தியமா சொல்றேன், மாணவர்கள் போராட்டம், மாணவர்கள் இது பாக்கல, அதுக்கப்புறம் பாப்பீங்க மாணவர்களை, மானங்கெட்ட பயல்களா.
இல்ல இவ்வளவு தூரம் வந்து நம்ம எல்லாருமே போராட்டம் பண்ணிட்டு இருந்தோம், யார் ட்ரெஸ் அது கிழிஞ்சுதா?
6 நாளா ஒரு மயிரும் கேட்கல வந்துட்டு.
ஏதாவது ஒரு யாருக்காவது ஒரு சேதாரம் ஆச்சா? இல்ல. ஆனா இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து சேதாரம். ஒவ்வொருத்தன் ட்ரெஸ் கிழிச்சிட்டு நிக்கிறான். ஒரு பொண்ணுக்கு முடியல, அடிச்சிருக்காங்க. ஒருத்தன் என்னன்னா முடியாம தூக்கிட்டு போறாங்க, அவனை என்னவோ புடத்தை தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு போறாங்க. இவ்வளவு விஷயம் அங்க நடக்குது. இத்தனை நாள் வந்து போராட்டம் நடந்தது, ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதமா நடந்ததா? இன்னைக்கு ஒரு நாள்ல வந்து எல்லா அசம்பாவிதமும் நடத்திட்டீங்க, கவர்மெண்ட் நடத்தியாச்சு. இது வரைக்கும் மாணவர்கள் இளைஞர்கள் சேர்ந்த கூட்டம் அவ்வளவு அமைதியா இருந்தது. அமைதியா இருந்தவங்க மேல ஏன் சார்,
ஒரு பஸ் ஏரியில இது வரைக்கும், ஒரு பஸ் ஏரியில மருத்துவமனை நாங்க ஸ்டாக் பண்ணல இது வரைக்கும். எந்த பெண்மணியும் தாக்கல, எவரையும் இது பண்ணல. இது வரைக்கும் ஆம்புலன்ஸ் வந்து கொடுக்கல, எல்லா ஆம்புலன்ஸ் வழி விட்டு மக்களை பாதுகாத்தோம். வர போற பொம்பளை பிள்ளைங்களை எங்க அண்ணன் தங்கச்சி நாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஒரு குப்பு கட்டு தேவலமான அந்த கவர்மெண்ட் மாதிரி நாங்க நடந்தது எங்க ஆட்சியை நாங்க.
எதுக்காக இப்படி எல்லாம் நடக்குது? இப்ப உள்ள யாரையும் விட மாட்டேங்கிறாங்க சார். நான் ஒரே ஒரு விஷயம் கேக்குறேன், எங்க சார் போனீங்க? நேற்று எனக்கு கால் பண்ணி மிரட்டுனீங்க சார், எங்க சார் போனீங்க நீங்க? எங்க போனீங்க? மிரட்ட மட்டும் தெரிஞ்சதா? கவர்மெண்ட் நீ ஏன் கேள்வி கேக்குற? நீ ஏன் ஜல்லிக்கட்டு பேரை இழுக்கிற? ஜல்லிக்கட்டு பேரை இழுத்து alanganallur பேரை இழுத்து நீ ஏன் வந்து கேள்வி கேக்குறேன்னு கேட்டீங்களா சார்? இப்ப எங்க சார் போனீங்க நீங்க? முடியல எங்களால, இதுக்கு மேல இதுக்கும் மேல கீழே இறங்கி போராட எவனாலையும் முடியாது, எந்த தமிழனாலையும் முடியாது, எந்த இந்தியனாலையும் முடியாது.